வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். இது வரைக்கும் இந்த திமுக கட்சிக்காரங்கள்லாம் ஏதோ ரோடு போடுறதுல ஊழல் பண்ணுறான், ஸ்கூல் கட்டுறதுல ஊழல் பண்ணுறான், ரேஷன் அரிசியை கடத்தி விற்கிறான், இயற்கை வளங்களை சுரண்டி விற்கிறானுங்க, மண்ணை திருடி விற்கிறாங்க, மலையை உடச்சி விற்கிறாங்க, தண்ணியை கூட விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இதன் மூலமாக தான் இவங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற எண்ணத்தோடு தான் நம்மளாம் இது வரைக்கும் இருந்தோம். ஆனால் இந்த திமுக அரசியல்வாதிகள் மிக மட்டமாக கேவலமாக சர்வதேச அளவில் போதைப் பொருட்களை கடத்தி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலைகளை ஒரு இழிவான தொழிலை இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்காக தான் நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம், திமுக என்பது வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி கிடையாது, அது முற்றுமுழுதாக அழித்தொழிக்கப்பட வேண்டிய கட்சி. ஆனந்த விகடன் பத்திரிகையில் ஒரு மிக நீண்ட கட்டுரை வருது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்கள் புழக்கம் என்பது தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. அது எல்லா மட்டத்திலையும் வந்து இந்த போதைப் பொருட்களினுடைய பழக்கம் என்பது விரைவாக வந்து வளர்ந்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சில தரவுகளை கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பலதரப்பட்ட போதைப் பொருட்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. இந்த ஊசியின் மூலமாக உடம்புல ஏற்றிக்கிறது, மாத்திரை வடிவிலான போதைப் பொருள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்ப் மாதிரி, நம்ம எப்படி ஸ்டாம்ப் ஓட்டுறோம் அந்த மாதிரி ஸ்டாம்ப் வந்து அந்த நாக்கில் ஓட்டிக்கிட்டு அது ஒரு போதைப் பொருள். இந்த மாதிரியான பல போதைப் பொருட்கள் இருக்குது. நம்ம பேரே வாயில நுழையாத பல பேர்கள்லாம் இருக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு என்ன தெரியும், பட்ட சாராயம், அப்புறம் கஞ்சா, இதான் வந்து நம்ம போதைப் பொருள் நினச்சிருக்கோம். அதை தாண்டி பழைய நிறைய சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து புழக்கத்தில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அந்த கட்டுரையில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே அங்கொன்றும் இங்கொன்றுமா சிலது வந்து பறிமுதல் செய்யப்படுது, சிலர் கைது செய்யப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை ரயில்வே நிலையத்தில் வந்து ட்ரக்ஸை வந்து பிடிச்சிருக்காங்க, ஹார்பரில் பிடிக்கிறாங்க, பேருந்து நிலையங்களில், இன்னும் பல பொது இடங்களில், கல்லூரி வாசல்களில், இந்த மாதிரியான இடங்களில் நிறைய பேரை வந்து கைது செய்கிறாங்க. ஆனால் அந்த வழக்கு என்பது அவர்களை கைது செய்வதோடு முடிந்து விடுகிறது. எவன் ஒருத்தன் வந்து சிக்கிறானோ அவன்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை பறிமுதல் பண்ணிட்டு அவன் மீது நடவடிக்கை, அவனை வந்து தண்டிக்கிறது, அதோடு வந்து அந்த வழக்கு முடிந்துருது. அதற்கு மேலே ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இதற்கு பின்னாடி யார் இருக்கா, இதை எங்கே வந்து உற்பத்தி செய்கிறாங்க, இதனுடைய ஹப் எங்கே இருக்குது, இந்த மாதிரியாக விசாரித்து அந்த ஆணி வேரை கண்டுபிடிக்கக்கூடிய எந்த விதமான விசாரணைகளும் நடக்கிறதே கிடையாது. ஏன்னா அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கமும் அரசியல் பலமும் இருக்குது. இதனால் நிறைய காவலர்கள் நம்மளுக்கு எதுக்கடா வம்புன்னு ஒதுங்கிறாங்க. கிடைச்சது வரைக்கும் இவங்களை க ஏதோ கைது பண்ணி நடவடிக்கை எடுப்போம்ன்றதோடு நின்றுறாங்க. சிலர் வந்து அதுக்கு உடந்தையாகவும் போயிடுறாங்க. எனவே இது தொடர்ந்து வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதனுடைய ஆணி வேற நம்ம கண்டுபிடிக்காம இதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அந்த கட்டுரையிலே சொல்லியிருந்தாங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா ஜாஃபர் சாதிக்கை வந்து என்னமோ தமிழ்நாட்டு காவல்துறையோ இல்லை இந்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகளோ வந்து கைது பண்ணல, அவனை கண்டுபிடிக்கல. இது ஒரு சர்வதேச பிரச்சனையாகி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல இருந்து அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இங்கே பாருங்க, உங்கள் நாட்டில் இருந்து எங்களுக்கு ட்ரக்ஸ் வருது, அதை உடனே என்னன்னு விசாரித்து கண்டுபிடிங்கன்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்த பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் தீவிரமாக செயல்பட்டு மும்பை, டெல்லி இங்கே மாதிரியான இடங்களில் ரைடு நடத்தி அங்கே இருக்கக்கூடிய குடோன்ஸை வந்து கைப்பற்றி இங்கே யாரா மூளையாக வேலை செஞ்சால், இதுக்கெல்லாம் யாரா பின்னாடி இருக்கான்னு பார்த்து திமுகவினுடைய ஜாஃபர் சாதிக் தான் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மூளையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஜாஃபர் சாதிக் இத்தனை ஆண்டுகள் இங்கே தான் இருந்தான், இந்த வேலையை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருந்தான். தமிழ்நாடு முழுக்க இங்கே போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு தான் இருந்துச்சு. ஆனால் யாருமே ஜாஃபர் சாதிக்க நெருங்கவே முடியல. அப்போ அவனை நெருங்க விடாமல் அவனை பாதுகாத்த அந்த அரசியல் பலம் என்ன, அந்த பணம் பலம் என்ன அப்படின்றதான் இங்கனக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஏன்னா அந்த ஜாஃபர் சாதிக்கு ஒன்றும் அப்பழுக்கற்ற மனித புனிதர்லாம் கிடையாது. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோசமான ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. இதற்கு முன்னாடி திருட்டு விசிடி விற்று குண்டாஸில் உள்ளே போனவன், லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருட்களை விற்று காவல்துறையால் கைது செய்யப்பட்டவன். அந்த வழக்கு கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் முடிஞ்சிருக்கு, முடிஞ்சு விடுதலை ஆயிருக்கான். இவனுக்காக வாதாடினது யாருன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான வழக்கறிஞர். இந்த மாதிரி மோசமான மட்டமான கடந்த காலம் கொண்ட ஒரு நபரை எப்படி திமுகவில் இவ்வளோ முக்கியமான பொறுப்புக்கு கொண்டு வந்தாங்க? இவனை பற்றி யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து வெள்ளந்தியானவர்கள் திமுகவினுடைய அந்த கருணாநிதி குடும்பம், வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாதவர்களா? அப்படியே எனக்கு ஜாஃபர் சாதிக்குன்னா யாருன்னே தெரியாது, அவனோட கடந்த வாழ்க்கையை பற்றி எனக்கே தெரியாது. இன்று பார்த்தீங்கன்னா சினிமா துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது யாருன்னா கருணாநிதியின் குடும்பம், உதயநிதி இவங்க தான். திருட்டு விசிடி வித்துக்கிட்டு இருந்தவன்றதை உதயநிதிக்கு தெரியாதா? இல்லை அந்த துறை சார்ந்தவங்க யாருக்குமே தெரியாதா? அமீர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக சுற்றிக்கிட்டு இருந்தவர் தான். ஏன் அமீர் அவர்களுக்கு தெரியாதா இவன் திருட்டு விசிடி வித்துவன் குண்டாஸில் உள்ளே போனவன் அப்படின்றது? இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வந்து அவர் ரொம்ப உண்மையாக நம்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவதான் இன்று எங்களால் நம்பவே முடியல. ஏன்னா இதற்கு முன்பாகவும் திமுக கட்சியை சார்ந்த இரண்டு கவுன்சிலர்கள் ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி இலங்கையில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து அங்கே யூரியாவை கடத்துறோம் அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்க. முதல்ல அவங்க கைது செய்யப்படும் போது அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி கேனில் வந்து வெள்ளை கலரில் ஒரு பொருளை வந்து பிடிக்கிறாங்க. அது வந்து முதல்ல சிந்தட்டிக் ட்ரக்ஸு ட்ரக்ஸை தான் இவங்க கடத்துனாங்கன்னு சொல்லி எல்லா இதுலேயும் பத்திரிகையிலும் செய்தி வருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இல்லை இவங்க இலங்கைக்கு வந்து யூரியாவை கடத்துனாங்க. ஏன்னா அப்போ வந்து இலங்கையில் வந்து உர தட்டுப்பாடு இருந்துச்சு, இவங்க வந்து யூரியாவை வந்து கடத்துனாங்க, அதெல்லாம் வந்து போதைப் பொருளாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு என்பது ஒன்றும் இல்லாமல் அப்படியே போயிடுச்சு. இப்போ கேள்வி என்னன்னா, இலங்கைக்கு வந்து யூரியாவை இவங்க கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை அதிக காசு கொடுத்து வாங்கி அதை வந்து அவன் நிலத்துல போட்டு விவசாயம் பண்ணுவான் அப்படின்னு கேட்கறதுக்கே கேனத்தனமா இல்லையா? ஏன்னா அந்த அந்த காலகட்டத்தில் இலங்கையில் தினம்தோறும் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை என்பது ஏறிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த உரம் வாங்குற அளவுக்கு காசு வச்சிருக்கவனாவே இருக்கட்டும், அவன் என்ன பண்ணுவான், உர உணவுப் பொருட்களை வாங்கி டம்ப் பண்ணி வைக்கணும், நம்ம குடும்பத்துக்காக சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பானே தவிர யூரியா வாங்கிட்டு போய் அவன் நிலத்தை உழுது விவசாயம் பண்ணி அதில் விளை வச்சு அவன் சாப்பிடுவான் அப்படின்றத துளியும் வந்து நம்ப முடியலை. இந்த மாதிரி நம்ப முடியாத விதத்தில் அந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சாங்க. இதே போல் இன்னொரு வழக்கும் இருந்தது, ரொம்ப வித்தியாசமாக. ஏன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களோடு தொடர்புடைய ஒரு நைஜீரியா கென்யாவை சார்ந்த ஒரு இளைஞன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ட்ரக்ஸோட வந்து கைது செய்யப்படுறான். அவனை கைது செய்ய அந்த காவல் அதிகாரியும் வந்து உயர் அதிகாரிகள் பாராட்டுறாங்க. பாராட்டிட்டு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த காவல் அதிகாரி கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறாரு. ஏன் என்னவா இருக்கும் அப்படின்னும் போது பார்த்தா அந்த ட்ரக் வித்தவனுக்கும் இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் பிரபலங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. இவன் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரக்ஸை வந்து வித்திருக்கலாம். எனவே இந்த வழக்கை வந்து மேற்கொண்டு அந்த காவல் அதிகாரி விசாரிச்சுட்டு போனாங்கன்னா நிறைய திரை பிரபலங்கள் மாட்டுவாங்க, இதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காவல் அதிகாரியை உடனே வந்து கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்தராக நடக்கக்கூடிய ஒரு தான், எப்பயும் போல நான் வழக்கமான நடைமுறை தான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் இவங்க வந்து பிரபலங்கள் மாட்டிடக்கூடாதுன்றதுக்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அந்த நேரத்தில் எழுந்தது. இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க, யார் இந்த காவல் அதிகாரி வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ திரைத்துறையை யார் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கா? நம்ம உதயண்ணா அவர்கள் தான். உதயண்ணாவுடைய தலையீடு இதில் இருக்கும் அப்படின்ற அளவுலையும் அந்த நேரத்தில் பேசப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த ட்ரக்ஸ் சம்பந்தமான விஷயங்களை ஜாஃபர் சாதிக்கை நெருங்க விடாமல் இந்த கருணாநிதி குடும்பம் ஒரு வளையம் மாதிரி இருந்துக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டே இருந்தாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இப்போ எல்லோருக்குமே வந்து எழுந்திருக்கு. தேர்தல் நேரத்தில் இதை வந்து மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்களும் அப்புறம் அந்த திமுகவில் இருப்பாங்களே அப்பன் பேரே தெரியாத ஃபேக் ஐடிகள் இதுகளும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் விடுதலை புலி போராளிகள் தான் கடல் வழியாக இந்த ட்ரக்ஸை வந்து கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கருணாநிதி குடும்பத்தை மாற்றி மடைமாற்றி இந்த புலிகள் மீது குற்றத்தை சொல்லக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே புலிகளை பற்றி அறிந்த யாருமே இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் புலிகள் மீது இந்த போதைப் பொருளை கடத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இன்று நேற்று அன்று கிடையாது. புலிகள் வலுவாக இருந்த அந்த காலகட்டம் முதற்கொண்டே இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. புலிகள் வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருளை கடத்திட்டு போய் தான் அவங்க வந்து விற்று அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து தான் இவங்க ஆயுதம் வாங்கி போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்று வரைக்கும் அதுக்கு வலுவான ஆதாரம் எதுவுமே இந்த குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய கூட்டம் கொடுத்ததே கிடையாது. புலிகளினுடைய ஆயுதங்கள் வந்து சர்வதேச கடலில் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. புலிகளினுடைய அவங்களுக்கு போக வேண்டிய மருந்து பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அவங்களுடைய சீருடைகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஆனால் ஒருபோதும் கூட புலிகள் கடத்தி சென்ற போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது அப்படின்ற செய்தியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சிங்கள இராணுவ அதிகாரிகளே சொல்கிறாங்க, பிரபாகரன் போன்ற ஒரு நேர்மையான களப்போராளியை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அவங்களுடைய அந்த புலிகள் வீழ்த்தப்பட்ட பிறகு அவங்களுடைய ஆவணங்களை நிறையா நாங்கள் பறிமுதல் பண்ணோம். அதில் ஒரு இடத்துல கூட பிரபாகரன் அவர்கள் அந்த குடிப்பது போன்றோ இல்லை புகைப்பிடிப்பது போன்ற மாதிரியான புகைப்படங்களை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவங்க இடத்துல எந்த விதமான போதைப் பொருட்களையும் நாங்கள் கைப்பற்றினதே கிடையாது அப்படின்னு சொல்லி சிங்கள இராணுவ வீரர்கள் சொல்கிறான். தமிழ்நாட்டுக்காரனோ இல்லை புலிகளின் ஆதரவாளர்களோ சொல்ல, சிங்கள இராணுவ நூறு சதவீதம் புலிகளை அழித்து ஒழிக்கணும்னு நினச்ச அந்த சிங்கள அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க புலிகளுடைய நேர்மையை பார்த்து பற்றி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த சவுக்கு சங்கர், இந்த திமுக தற்குறிகள் வந்து தொடர்ந்து புலிகள் மீது இந்த குற்றச்சாட்டை வைத்துக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலே புலிகளுக்கு எங்கிருந்து தான் அவ்வளோ பணம் வந்துச்சு? இவ்வளோ பெரிய ஒரு இராணுவத்தை கட்டமைக்கிறதுக்கு பிரபாகரன் அவர்களுக்கு எங்கிருந்து பணம் வந்துச்சு அப்படின்னா, ஈழத்திலே வாழ்ந்த மக்கள் செலுத்திய வரி, உலகம் முழுக்க புலம்பெயர்ந்து போன மக்கள் செலுத்திய வரி, அதுபோக புலிகளுக்கு நிறைய கப்பல்களும் கப்பல் நிறுவனங்களும் இருந்துச்சு. நீங்கள் பா ராகவன் அவர்களுடைய எழுதிய அந்த புத்தகம், பா ராகவன் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு எழுத்தாளர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் அவர் பார்க்குறேன். அவர் வந்து இந்த ஒரு சார்பு எடுக்கணும் என்ற அவசியம்லாம் கிடையாது. புலிகளுடைய ஆதரவாளரும் அவர் கிடையாது. அவரே வந்து சொல்லியிருக்காரு, பட்டியல் இருக்கார், என்னென்ன மாதிரியான கப்பல்கள் அவங்ககிட்ட இருந்துச்சு, என்னென்ன நிறுவனங்கள் இருந்துச்சு, அது எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத பட்டியலிட்டு இருக்காரு. அதன் மூலமாக அவங்களுக்கு நிறைய வந்து பணம் வந்துச்சு, தேவையான அளவு பணம் கிடச்சி அதன் மூலமாக ஆயுதங்கள் வாங்கி அவங்க போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு தான் அதில் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் சொன்ன தகவல் என்பது, தமிழ்நாட்டிலே புலிகளுக்கு நிறைய சொத்துக்கள் இருந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களில் புலிகளுக்கு சொத்துக்கள் இருந்துச்சு. அது பினாமி பேரில் வேற ஒரு ஒரு பேரில் இருக்கும். ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது புலிகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. புலிகள் இப்போ வந்து மௌனிக்கப்பட்ட பிறகு அந்தந்த சொத்து அவங்கவுங்க பேர்லேயே அப்படியே இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சொன்ன தகவல். இந்த மாதிரி நேர்மையாக உண்மையாக உழைத்து வந்து போராட்டத்தை, ஒரு போரை தொடுத்த ஒருத்தவங்க மீது இந்த மாதிரி தொடர்ந்து அவதூறு ப பரப்புவதை எக்காரணம் கொண்டும் நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்று கூட புலிகள் மௌனிக்கப்பட்ட பிறகு புலிகள் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என் தலைவர் இங்கே இருந்திருந்தா இன்னைக்கு வந்து இந்த இலங்கைக்குள்ளே இந்த ஈழத்துக்குள்ளே இந்த போதைப் பொருட்கள் வந்துருமா அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்றும் பேசிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை ஈழத்தில் இந்த இளைஞர்கள் எழுச்சி கொன்ற கூடாது அப்படின்றதுக்காக வலிந்து வந்து அந்த ஈழ இளைஞர்கள் மீது போதைப் பொருட்களை திணிக்கக்கூடிய வேலைகளை சிங்கள அரசு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மூத்த மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா புலம்புறாங்க, ஐயோ இப்படி ஆயிட்டு இருக்கே, என் மக்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, இங்கே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிட்டு இருக்கே, தலைவர் இருக்கும்போது எப்படி நாங்கள் இருந்தோம், தலைவர் இருக்கும்போது எவ்வளோ பாதுகாப்பாக இருந்தோம், இப்போ எப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க போராடுவதையும் அந்த காணொலிகளையும் நம்ம பார்க்க முடியுது. எங்கிட்டையும் ஒரு காணொலி இருக்கு, நான் கூட அதை இதில் வந்து இணைக்கிறேன்.
இப்ப இது இது வந்து நாங்கள் மட்டும் சொல்லலையே, சிங்களவர்களும் சொல்லினும்,
சொல்லுங்க, நான் சொல்றேன். ஆ, சிங்களம்
யாரு
அவர்களே அந்த போராட்டத்துல சொல்லினும் இவர் இல்லாத குறைதான்.
அண்ணே சிங்களவர் இப்பானே உணர்ந்திருக்கிறேன்.
அது அவங்க அப்ப அந்த உணர்ந்துருக்காங்க.
கொஞ்சமாவது அவன் இப்பான் கொஞ்சம் யோசிச்சிருக்கிறேன். அவன் இல்லாதால இவ்வளோ சமுதாயம் சீர்கேடாக போயிருக்கணும்.
ம் இன்றைக்கு கஞ்ச வருமா கசி அது இதென்ற கண்டெல்லாம் என்ன இப்போ வருது.
முதல் அதை யோசி.
இன்றைக்கு ஒரு தலைவர் நம்மளோட தலைவர் அந்த இல்லாத காரணத்தால் வருது. இருந்த வருமா வராது. ஒரு நாள் நாளைக்கு அழி சொல்லிப்பான் எங்களோட தலைவர்.
ஒரு நாள் இந்த பிள்ளைக்கு.
இதுபோல இன்று ஈழத்தில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் ஊடுருவல் அப்படின்றது கூடிய விரைவில் தமிழ்நாட்டிலையும் நடக்கலாம். இன்று ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய இந்த போதை பழக்கம் அப்படின்றது கூடிய விரைவில் கீழ்மட்டம் வரைக்கும் இறங்கி வருது அப்படின்னா, எல்லாருக்கும் சகஜமாக அந்த போதைப் பொருட்கள் கிடைக்குது அப்படின்னா தமிழ்நாட்டை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. இந்த அரசியல்வாதிகள் இது வரைக்கும் பணத்தை கொடுத்து மக்களுடைய வாயை அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ போதைப் பொருட்களை கொடுத்து மக்களுடைய மூளையும் மழுங்கடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதே நம்ம விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இதுக்கப்புறம் நம்மளுக்கு சிந்திக்க கூட வாய்ப்பு இருக்காது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவங்க என்ன நடக்குது, என்ன சுற்றி நடக்குது எதுவுமே அவங்களுக்கு தெரிய மாட்டேது. சிந்திக்கிறதுக்கான அந்த சுயநினைவே அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிந்தட்டிக் ட்ரக்கை பொறுத்த வரைக்கும் மீட்டெடுக்கவே முடியாத ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. அவ்வளோதான். அது பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய முடிவு அப்படின்றது இறப்பு தான். அவங்களை ஒரு காலமும் மீட்டெடுக்க முடியாது. இப்போ ஏதோ இந்த சரக்கு அடிக்கிறாங்க, அது வந்து மீட்டெடுத்துறோம் அப்படின்ற மாதிரி நம்ம அதை நினைக்கக்கூடாது, இது ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் தெரிந்தவங்க அதை பற்றி சொல்கிறாங்க. என்னப்பா நீ ஓவர் இமேஜினேஷனில் பேசுகிற, அது எப்படி எல்லாருமே வந்து பழகிடுவாங்க, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்ணு முன்னாடி அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இருக்குது, டாஸ்மார்க். ஒரு காலத்தில் குடிக்கிறவன் அப்படின்றவனை சமூகத்திலேருந்து ஒதுக்கி வைப்பாங்க, சபையில் அவனுக்கு இடமே இருக்காது. குடிக்கிறவன் ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக போய் யாருக்கும் தெரியாமல் குடிச்சிட்டு வருவான். அப்போதும் அவன் வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க வந்து செருப்பை கழட்டி விளக்கு மாத்தலாம் அடித்து ரோட்டில் போடுவாங்க. குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்கிறவன நாய் கூட சீந்தாது. அந்த மாதிரி இருந்த இந்த tamil கலாச்சாரம் இன்னைக்கு குடிப்பது அப்படின்றது ஒரு சமூக பழக்கமாகவே மாறி போச்சு. எல்லாரும் தானே குடிக்கிறான், அப்பா மையன் சேர்ந்து குடிக்கிறான், அண்ணன் தம்பி சேர்ந்து குடிக்கிறான், மாமனார் மருமையன் சேர்ந்து குடிக்கிறான். பத்தாத குறைக்கு பெண்களுக்கு என்று தனியாக பார் ஒதுக்கி பெண்களையும் வந்து குடிக்க வச்சுட்டு இருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒரு க ஒரு ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தீண்டத்தகாத ஒரு பழக்கமாக இருந்தது, இன்னைக்கு சமூக பழக்கமாக மாறி இருக்கு. அப்போ பாருங்க, இன்னைக்கு நம்ம வந்து தீண்டத்தகாத பழக்கமாக இந்த ட்ரக்ஸை சொல்கிறோம், இது ஆபத்தை சொல்கிறோம். ஆனால் கூடிய விரைவில் இதே நிலைமை இந்த திமுக ஆட்சியும் அதன் பின்னர் இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்கெட்டும் வந்து தொடர்ந்து வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா மீண்டும் வந்து இது ஒரு சமூக பழக்கமாயிரும். எளிதாக இப்போ எப்படி கஞ்சா வந்து எல்லா இடங்களையும் கிடைக்குது, பள்ளி மாணவன் முதற்கொண்டு கஞ்சாவை பயன்படுத்தினால அந்த மாதிரி இந்த சிந்தட்டிக் ட்ரக்கையும் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இதெல்லாம் நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும்னா இங்கே ஒரு நேர்மையான அரசாங்கமும் நேர்மையான அதிகாரிகளும் தேவை. அப்போ தான் இதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும். இந்த அரசியல்வாதி அந்த திமுகவோ அதிமுகவோ இதை ஒருபோதும் தடுத்து நிறுத்தவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதன் மூலமாக வரக்கூடிய பணம் என்பது தேவை. அதை வச்சு தான் இவங்க வாழ்றாங்க. அதைத்தான் இவங்க தேர்தலில் முதலீடு பண்ணுறாங்க. அந்த முதலீடு பண்ணி தான் இவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெட்டை லாபம் இதன் மூலமாக. ஒன்று மக்கள் பேச மாட்டான், இன்னொன்று மக்கள் மூலியம் மழுங்கடிச்சிடலாம். அதன் மூலமாக அவங்க என்னைக்கு நம்மளை எதிர்த்து போராட மாட்டான், நம்ம தொடர்ந்து இந்த அநியாயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற தைரியத்தில் அவன் தொடர்ந்து இதை பண்ணுவான். எனவே இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸை ஒழித்து கட்டாமல் இந்த போதைப் பொருட்களையும் நம்மளால் ஒழித்து கட்டவே முடியாது. இதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவை எல்லாம் வீழ்த்தப்பட வேண்டிய கட்சிகள் கிடையாது, முற்று முழுதாக அழித்தொழிக்கப்பட வேண்டிய கட்சிகள். எனவே இந்த வரக்கூடிய தேர்தலில் நேர்மையும் நேர்மையாக இந்த மக்களுக்காக போராடக்கூடிய எந்த ஒரு குற்றப்பின்னணியும் இல்லாத வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். அதான் இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். அப்போது தான் இங்கே ஒரு மாற்றம் வரும். நம்மளுடைய எதிர்கால பிள்ளைகள் வந்து ஒழுக்கமானவர்களாகவும் நேர்மையாகவும் வாழணும்னா இங்கே ஒரு நேர்மையான அரசாங்கம் தேவை. அதை நாம் தமிழர் கட்சியினால தான் தர முடியும். ஒரு காலம் இந்த திராவிட கட்சிகளால் அந்த நேர்மையான அரசாங்கத்தை தரவே முடியாது. மீண்டும் நான் அந்த திமுக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களுடைய வருங்கால சந்ததியினர் அழிந்து போவதை யாருனாலையும் தடுக்க முடியாது. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.